Hi மக்கா, welcome to PragaPrasa Ulagam. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. இதுக்கு பேர் வந்து குப்பைமேனி செடி. இது வந்து ஒரு herbal plant, மூலிகை செடி. இதில் நிறைய யூசஸ் இருக்குது. ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ரொம்ப கம்மியான பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இதில் நிறையவே இருக்குது பெனிஃபிட்ஸ். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த இலை இந்த குப்பைமேனி இலை சாறை வந்து நம்ம யூஸ் பண்ணி சளி இருமலை வந்து நம்ம க்யூர் பண்ணலாம். ஸோ சளி இருமல் சப்போஸ் இருந்துச்சுன்னா இந்த குப்பைமேனி இலை சாறை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இலையை வந்து சாறாட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். சும்மா அரைச்சி தண்ணி வச்சு யூஸ் பண்ணாலே போதும், அதில் உள்ள நமக்கு சாறு வந்து கிடச்சிரும். அண்டு நெக்ஸ்ட் இதனோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பைமேனி இலையை நம்ம யூஸ் பண்ணி காய்ச்சலை கூட நம்ம வந்து க்யூர் பண்ணலாம். இதனுடைய ரெண்டு லீஃபை வந்து சாப்பிட்டாலே வந்து காய்ச்சல் வந்து ஓரளவு நார்மலாக நம்ம கொண்டு வந்துடலாம். இதை நானே ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ட்ரை பண்ணதுனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து இதில் எக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங் எனக்கு இது வந்து செட் ஆச்சு, ஒத்துக்கிச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே இது herbal பிளான்ட்னால எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே உங்களுக்கு வராது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இதனோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இதனோட இலை வந்து நம்ம யூஸ் பண்ணி ஆஸ்துமாவை கூட நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பைமேனி நான் இலையை யூஸ் பண்ணி நம்ம எண்ணெயாக காய்ச்சி அதை வந்து நமக்கு ஏதாவது உடம்புல புண்ணு ஏதாவது இருந்துன்னா கூட நம்ம இதை அப்ளை பண்ணோன்னா அந்த புண்ணு நல்லாவே க்யூர் ஆகும். இதுவும் கண்டிப்பாகவே நல்லாவே உங்களுக்கு க்யூர் ஆகும். ஏன்னா இது வந்து குப்பைமேனியில் வந்து அவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரொம்ப medicinal values இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி இருக்கக்கூடியவங்க கூட இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு நரம்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும். சாப்பாடு அதில் சேர்க்குறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதனோட சாறை வந்து கொஞ்சமாட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்தாலே போதும். டெய்லி இல்லை, வீக்லி ஒரு டூ டேஸ் டூ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குடித்தாலே உங்களுக்கு வந்து ஓரளவு க்யூர் ஆகும். ஸோ நரம்பு பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்த குப்பைமேனி இலையோட அந்த சாறு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னுமே இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த குப்பைமேனி செடியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்பவே நிறைய இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால நீங்கள் இது வந்து நமக்கு என்ன பண்ணுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு medicinal plant தான். ஏன்னா இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நமக்கு சப்போஸ் இப்போது தலைவலியோ இல்லைன்னா நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு வலி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குப்பைமேனி இலையை வந்து அரைச்சி நல்லா அரைச்சிட்டு அதை நெ நெ நம்ம நெத்தியில் வந்து பத்து மாதிரி போட்டாலே நமக்கு தலை வலினாலும் சரி உடம்பு வலினாலும் சரி நமக்கு வந்து அப்படியே அந்த வலியெல்லாம் இறங்கிரும். ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாட்டு. இன்னும் நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த இதில் இன்னுமே உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த விஷயங்கள் எல்லாம் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இந்த குப்பைமேனி செடி வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.